இன்னைக்கு நம்ம வீடியோல வேர்ல்டுலயே நடந்த மோசமான ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஃப்ளைட்டை ஓட்ட போற ஃப்ளைட்டோட பைலட் வந்து ஒரு விமன். இவங்க பைலட் ஆனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சேட் ஸ்டோரி இருக்குது. பைலட்டோட நேம் அஞ்சி கட்டிவாடா. இவங்களோட ஹஸ்பண்டும் ஒரு பைலட் தான். அஞ்சி கட்டிவாடாவோட ஹஸ்பண்ட் வந்து 2016ல நடந்த பிளெயின் கிராஷ்ல இறந்து போறாரு. மனசு ரொம்ப உடஞ்சு போன அஞ்சிக்கு என்ன பண்றது அப்படின்னு சுத்தமா தெரியல. அண்ட் இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. இப்போ இவங்க எப்படியாவது ஒர்க்கு போய் குழந்தைய பார்த்துக்கிட்டே ஆகணும். ஸோ அதுக்காக அஞ்சி கட்டிவாடா சூஸ் பண்ணது தான் பைலட். இந்த ஜாப்க்கு எப்படியாவது போயே ஆகணும் அப்படிங்கிறது இவங்களோட ரொம்ப விருப்பமான ஒரு ஆசையா மாறிடுச்சு. தன்னோட கணவர் இறந்த அதே வேலையை தான் நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாகவும் ட்ரை பண்றாங்க. அதனால அவங்க ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ண ஏடி ஏர்லைன்ஸ்க்கே போய் நிக்கிறாங்க. கையில குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க எப்படி கேப்டன் ஆக முடியும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்றாங்க. ஃபேமிலி போட்டிருந்த தடையெல்லாம் உடைச்சு எப்படியாவது பைலட் ஆகணும் அப்படிங்கிற கனவை நிறைவேற்ற அமெரிக்காவுக்கு போய் பைலட் கோர்ஸ் முடிச்சு நேபாளுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ண அதே ஏடி ஏர்லைன்ஸ்ல ஜாப்க்கு கேட்குறாங்க. இந்த டைம் செலக்ட் ஆகுறாங்க. இப்போ பைலட்டாவும் மாறுறாங்க. ATR 72 அப்படிங்கிற இந்த விமானத்தோட கிராஷ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. ATR 72 தொடர்ந்து தன்னோட ஒர்க்கை வந்து 15 வருடங்கள் ப்ராப்பரா பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஃப்ளைட். இந்த ஃப்ளைட்டை பிரான்ஸ் அண்ட் இத்தாலியில இருந்து மேனுஃபேக்சர் பண்ணி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளைட்ல இன்ஜின் வந்து ட்வின் இன்ஜின் டர்போபிராப் தான். ஃப்ளைட்ல டோட்டலாக 72 சீட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த 72வை ரிலேட் பண்ணி தான் இந்த ஃப்ளைட்டோட நேமை ATR 72 அப்படின்னு வச்சிருந்திருக்காங்க. இந்த ஃப்ளைட் இப்போ டோட்டலாக 68 பேசஞ்சர்ஸோட 4 க்ரூ மெம்பர்ஸோட கிளம்ப போகுது. முன்னாலேயே பார்த்த மாதிரி இந்த ஃப்ளைட்ல பைலட்டா இருக்கிறது அஞ்சி கட்டிவாடா. ஷார்ட் ட்ரிப்காக தான் ஃப்ளைட் வந்து கிளம்ப போகுது. டைம் இப்போ 10:33. ஜனவரி 15, 2023ல தான் இந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடக்குது. 10:33க்கு இந்த ஃப்ளைட் திரிபுவன் ஏர்போர்ட்ல இருந்து பொகாரா ஏர்போர்ட்டுக்கு போக ரெடி ஆகுது. இந்த ட்ரிப்பு மொத்தமே 20 மினிட்ஸ் மட்டும்தான். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. ஃப்ளைட் கிளம்பி 10 மினிட்ஸும் ஆகுது. அண்ட் இன்னும் 10 மினிட்ஸ்ல ஏர்போர்ட்டையும் ரீச் ஆக போகுது. இப்போ பொகாரா ஏர்போர்ட்ல கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்கள கான்டாக்ட் பண்றாங்க. 10 மினிட்ஸ்ல நாங்க ரீச் ஆகிடுவோம், எந்த ரன்வேல இறங்கணும்னு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ட்ரோல் ரூம்ல இருக்கவங்களும் ரன்வே 30ல நீங்க இறங்குங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கால் வருது. சாரி, நாங்க தப்பான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம், ரன்வே 30ல நீங்க இறங்க வேண்டாம், அதுக்கு பதிலா ரன்வே 12ல இறங்குறது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபிளைட்டும் இப்போ ரன்வே 12ல தரையிறங்க ரெடியாக பறந்துட்டே இருக்கு. டைம் இப்போ 10:51. மெல்ல மெல்ல ஃப்ளைட் கீழே இறங்குது. கிட்டத்தட்ட ஃப்ளைட் 6500 ஃபீட்டை வந்து ரீச் பண்ணுது. அந்த டைம்ல அஞ்சு தன்னோட பக்கத்துல இருந்த இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, பிளாப்ஸை வந்து 15 டிகிரி ஆங்கிள் அளவு மாத்த சொல்றாங்க. பிளாப்ஸ் அப்படின்னா ஃப்ளைட்டோட ரெக்கையில் உள்ள பின்பகுதியில் சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் ஃப்ளாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் லேண்டிங் டைமில் எல்லா ஃப்ளைட்லேயுமே இதை சேஞ்ச் பண்ண வேண்டிய இருக்கும். அதை தான் இப்போ இன்ஸ்ட்ரக்டரும் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஃப்ளைட் அது பறந்துட்டு இருந்த உயரத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குது. 720 ஃபீட்டை எக்ஸாக்டாக ரீச் ஆகி பறந்துட்டு இருக்குது. அஞ்சு இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட ஃப்ளாப்பை 30 டிகிரி ஆங்கிளுக்கு மாற்ற சொல்லி மறுபடியும் சொல்கிறாங்க. இன்ஸ்ட்ரக்டரும் அதை அப்படியே பண்ணுறாங்க. இங்கே அஞ்சு சொன்ன மாதிரி அதை அப்படியே பண்ணாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. அவரும் மாத்திட்டாரு அப்படின்னு நினச்சி ஃப்ளைட்டு போயிட்டு இருக்குது. அப்படி அவர் சொன்னதை செய்யாம என்னதான் பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளாப்ஸை ஃபர்ஸ்ட் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ல 15 டிகிரி ஆங்கிளில் மாற்றிருக்கிறாரு. ஆனால் செகண்டாக அஞ்சு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி 30 டிகிரி ஆங்கிளில் மாற்றவே இல்லை. ஃப்ளாப்ஸை மாற்ற சொன்னால் பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பல்லர் பட்டனை இவருக்கே தெரியாமல் 20 டிகிரிக்கு கீழே மொத்தமாக கம்மி பண்ணியிருக்கிறாரு. இதை தெரியாமல் ஃப்ளைட்டும் பறந்து போயிட்டு இருக்கு. ப்ராப்பலரோட ஸ்பீடை கம்மி பண்ணதுனால டார்க் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகுது. டார்க் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆனதுனால ஃப்ளைட்டு ஃபெதர் மோடுக்கு வந்து போகுது. Which means இன்ஸ்டண்ட்டாக இன்ஜினை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கும் இன்ஜினில் ஏதாவது ப்ராப்ளம்னா மட்டும்தான் ப்ராப்பலரை வந்து ஃபெதர் மோடுக்கு போகும். ஆனால் இங்கே நல்லா பறந்துக்கிட்டே இருந்த ஒரு ஃப்ளைட்டாக இப்படி ஆகி இன்ஜினில் இருந்து ஃப்ளைட்க்கு கிடைக்க வேண்டிய பவரும் கட் ஆகுது. டைம் இப்போ 10:56. ஃப்ளைட் 500 அடியை ரீச் ஆகுது. பைலட்டும் அவங்க கண்ட்ரோலில் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சி ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ ஃப்ளைட் லேண்ட் பண்ண வேண்டிய ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ தான் தெரியுது இன்ஜின்ல இருந்து எந்த ஒரு பவருமே ஃப்ளைட்டுக்கு கிடைக்கல அப்படின்னு. இப்போ ரெண்டு பேருமே உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்க. பவர் லெவலை எவ்வளவோ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் நோ யூஸ். சுத்தமாக ஃப்ளைட்டில் எந்த ஒரு பவருமே இல்லை. ஃப்ளைட் இப்போ 200 அடிக்கு வருது. டோட்டலாக இப்போ ஃப்ளைட் கண்ட்ரோலை இழக்குது. பிளெயினும் ஷேக் ஆக ஆரம்பிக்குது. எதிர்பாராத விதமாக ஃப்ளைட் கம்ப்ளீட்டாக தலைகீழாக விழுது. அப்படி தலைகீழாக கவிழ்ந்த ஃப்ளைட் தரையில் விழுந்து வெடிச்சு சிதறுது. இதில் 72 பேருமே இறந்து போகிறாங்க. கவனம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஃப்ளைட்லன்னு இல்லை, பைக்கு, காரு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன கவனச்சிதறல் கூட டோட்டல் லைஃபையுமே மாத்திரும். இன்ஸ்ட்ரக்டரோட சின்ன கவன சிதறல்னால 72 பேரோட வாழ்க்கையும் இப்போ இல்லாம போயிருச்சு. ஃபிளாப்ஸை கரெக்டாக மாத்திருந்தாருன்னா இந்த ஃப்ளைட் கிராஷாகவே ஆகியிருக்காது. எல்லாருமே சேஃபாகவும் லேண்ட் ஆகியிருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.